வணக்கம் மக்களே, இது உங்கள் ராகம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற பேச இருக்கின்ற டாபிக் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு ஊழியருக்காக ரீசெண்டாக அறிவிச்ச புதிய ஓய்வு திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த திட்டத்தோட பேர் என்னன்னா தமிழ்நாடு அஷூர்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்துட்டு பென்ஷன் வாங்கிட்டு இருக்கும் பட்சத்துல, பென்ஷனுக்காக பல திட்டங்கள் இருக்கும் பட்சத்துல இந்த புதிய ஓய்வு திட்டங்கள் இப்போ அறிவிச்சிருக்கோம்னா காரணம் என்ன, அது பழைய திட்டங்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கு, எதற்கு இந்த புதிய திட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதாவது நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு ரெண்டு வகையாக ஓய்வு திட்டத்தை வழங்கிட்டு இருக்காங்க. அதாவது 2003க்கு முன்னாடி வேலைக்கு ஜாயின் பண்ணவங்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கிட்டு இருக்காங்க. 2003க்கு அப்புறம் வேலைக்கு ஜாயின் பண்ணவங்களுக்கு CPS முறைப்படி ஓய்வூதியம் வழங்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் பழசுக்கும் சிபிஎஸ்க்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, பழைய ஓய்வு திட்டத்துல வந்துட்டு எம்ப்ளாயிட்ட இருந்து எந்த விதமான இன்புட்ஸ், அதாவது எந்த விதமான ஷேரிங்குமே கவர்மெண்ட் வாங்காம அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கினாங்க. சிபிஎஸ்ங்கிற முறைப்படி கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம், அந்த வேர்ட்லேருந்து தெரிஞ்சிருச்சு. ஒவ்வொரு அரசு எம்ப்ளாயும் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு கொடுக்கணும். அவங்களுடைய பென்ஷனுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் இத்தனை பெர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு பெர்சன்டேஜ் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். அந்த கான்ட்ரிபியூஷன் பண்ண தொகையை வச்சுட்டு தான் பிற்காலத்தில் ரிட்டையர்ட் ஆகும்போது ஓய்வூதியமாக வழங்கிட்டு இருக்காங்க. இந்த CPS முறை வந்துட்டு ஓபிஎஸ்ல உள்ள மாதிரி எல்லா பெனிஃபிட்டும் எங்களுக்கு தரலை, அப்படிங்கிறாண்டி CPS எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு OPS முறைப்படியே எங்களுக்கு பென்ஷன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 20 வருஷமா தொடர்ச்சி அந்த மாதிரி போராட்டங்கள் அப்பப்போ நடத்திட்டே இருப்பாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இந்த குழு அமைப்பு வந்துட்டு ஜாக்டோ ஜியோ அந்த மாதிரி அமைப்பினர் வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் கவர்மெண்ட்டை ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு OPS முறைப்படி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது வழக்கம் தான். இப்போ இந்த TAPS நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ கொண்டு வந்த காரணம் என்னன்னா, 2021 சட்டசபை தேர்தல் அறிக்கையில டிஎம்கே கவர்மெண்ட் வந்துட்டு தேர்தல் அறிக்கையில அதை அறிவிச்சிருந்தாங்க. டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்சிக்கு வரும் பட்சத்துல பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் முழுமையாக கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நாலரை முக்கால் வருஷம் ஆச்சு, 4.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. கிட்டத்தட்ட தேர்தலே வரப்போகுது, ஏப்ரல் மேலே தேர்தல் வரும் சூழ்நிலையில டிசம்பர்ல இருந்து இவங்களுடைய போராட்டம் கொஞ்சம் தீவிரமாக ஏற்பட்டுச்சு. அந்த போராட்டத்தினுடைய விளைவாக இப்போ ஜனவரி 6ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய காலவரையற்ற போராட்டங்களை அறிவிக்கிறதா இருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க. இப்போ சொல்ல போனால் நாங்கள் வந்துட்டு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு முன்னக்கூட்டியே ஜனவரி 3ஆம் தேதியே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு இந்த TAPS அப்படிங்கிற தமிழ்நாடு அஷூர்டு பென்ஷன் ஸ்கீமை வந்துட்டு மக்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா அரசு லேபர்ஸ், அரசு ஊழியர்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஆனந்தத்துல இருக்காங்கன்னு நம்ம சொல்ல போனோம். இது முழுமையா அவங்க எதிர்பார்த்த OPS scheme அப்படியே கொண்டு வந்திருக்காங்களா, இல்ல அதுல எதுவும் குறைகள் இருக்கா அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, OPS ஸ்கீம்ல என்னென்ன பண்ணியிருக்காங்க, சிபிஎஸ்ல என்னென்ன பண்ணியிருக்காங்க, இப்போ டிஏபிஎஸ்ல என்னென்ன பண்ண போறாங்க. இப்போ TAPS வந்துட்டு ஜஸ்ட் அறிவிச்சிருக்காங்களே தவிர இன்னும் ஜிஏ ஒன்றும் பாஸ் ஆகலை. இப்போ வந்துட்டு ஜனவரி மாதம் 2026 முதல் கூட்டத்தொடரில் தான் அதுக்குண்டான ஜிஓ முழுமையாக பாஸ் ஆகி அதனுடைய விதிமுறைகள் எல்லாம் கவர்மெண்ட் அறிவிப்பாங்க. அது வரைக்கும் அவங்க சொல்லியிருக்க சில முக்கிய அம்சங்களை பற்றி தான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அதாவது OPS முறைப்படி அப்படின்னா, நான் ஆல்ரெடி முதல்ல சொன்ன மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்துட்டு ஜஸ்ட் பிஎஃப் பே பண்ணுவாங்க அவங்களுடைய சேலரியில இருந்து. ஜென்ரல் பிஎஃப்னு சொல்றாங்க. அந்த பிஎஃப் அமௌண்ட் வந்து அவங்க ரிட்டையர்ட் ஆகும்போது லம்சமாக அவங்க கையில கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பணிக்கொடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிராஜுவிட்டி அமௌண்ட். இந்த அமௌண்ட் வந்துட்டு OPS இருந்தாலும் சரி, CPS இருந்தாலும் சரி, இன்னைக்கு அறிவிச்சிருக்க TAPS இருந்தாலும் சரி, ஒரே விதிமுறையின் அடிப்படையில தான் அந்த பணம் கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணமும் லம்சம் முறைப்படி ஓய்வூதியம் பெற்ற, அதாவது ஓய்வு பெற்ற பின் மொத்தமாக எம்ப்ளாய்க்கு கையில கொடுத்துருவாங்க. ஸோ OPS திட்டத்தில் வந்துட்டு எப்படின்னா பிஎஃப் அமௌண்ட் வந்துட்டு முழுமையாக கையில் கிடைச்சிரும். அதே மாதிரி கிராஜுவேட் அமௌண்ட்டும் முழுமையாக லம்சமாக கையில் கிடைச்சிரும். அது போக எம்ப்ளாயி கடைசியாக என்ன சம்பளம் வாங்கியிருந்தாங்களோ அதில் 50% ஆஃப் the salary வந்துட்டு ஓய்வூதியமாக மாதந்தோறும் அவங்களுக்கு கிடைச்சிரும். அவங்களோட இறப்பிற்கு பின்னாடி அவங்களோட நாமினிக்கும் ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். ஆனால் CPS முறைப்படி எப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது, சம்பளத்து வேலையில இருந்துகிட்டு இருக்கும்போதே 10% வந்துட்டு ஒரு அக்கௌண்ட்ல வந்து ஆட் பண்ணுவாங்க. CPS account அல்லது PRAN account சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் சொல்றாங்க. பெர்மனன்ட் ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கணக்குல வந்துட்டு ஒவ்வொரு கவர்மெண்ட் எம்ப்ளாயுமே CPS முறைப்படியில இருக்கிறவங்க 10% வந்துட்டு அவங்களோட சேலரியில இருந்து ஒதுக்கிடணும். கவர்மெண்ட்டும் அதை மேட்ச் பண்ணி ஒரு 10% ஒதுக்குவாங்க. ஸோ டோட்டலாக 20% அவங்களுக்கு CPS அக்கௌண்ட்ல ஆட் ஆயிருக்கும். சரிங்களா? இதுல பிஎஃப்ங்கிற கான்செப்ட் தெளிவாலாம் கிடையாது. கிராஜுவிட்டி உண்டு, பணிக்கொடை உண்டு. எல்லா இதுலையும் சேமா உள்ள மாதிரி இதுலேயும் பணிக்கொடை உண்டு. ஸோ பென்ஷன் ஆகும்போது, அதாவது சாரி ரிட்டையர்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 20% இவங்க மாதந்தோறும் சேர்த்துருந்தாங்க இல்லையா, அது ஒரு கார்பஸ் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படி அப்படின்னா அந்த 20% மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், பாண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஆவரேஜா ஒரு ரிட்டர்ன் எடுத்து அந்த ரிட்டர்ன்ல ஒரு தொகை வரும் இல்லையா, அந்த தொகையை ரெண்டா பிரிப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு 1 கோடி ரூபா வருது அப்படின்னா அதை 60% 40% ரெண்டா பிரிப்பாங்க. 60% அதாவது ஒரு 60 லட்சத்தை உங்க கையில் லம்சமாக கொடுத்துருவாங்க. மிச்சம் 40 லட்சத்தை, அதாவது 40% மாதந்தோறும் உங்கள்கிட்ட என்ன மாதிரி வருமோ அதை வந்து டிவைட் பண்ணி இப்போ 10,000மோ 15,000மோ அதை பென்ஷனுங்கிற அடிப்படையில் உங்க கையில கொடுப்பாங்க. ஸோ இதுல CPS முறைப்படி நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதா இருக்கு. அதாவது அரசு எம்ப்ளாயி ஒவ்வொருத்தருமே கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதா இருக்கு. கவர்மெண்ட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு கார்பஸ் ஜென்ரேட் பண்ணி அந்த ஜென்ரேட் மூலமா, அந்த ஜென்ரேட் பண்ண பணத்து மூலமா உங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க. 60-40 பிரிச்சு. ஸோ லம்சமாகவும் ஒரு அமௌண்ட் கிடைக்குது. அது போக உங்களுக்கு பென்ஷனுங்கிற மாதிரி ஒரு மினிமல் அமௌண்ட் கிடைக்கும். உங்களுடைய கிராஜுவிட்டி பணமும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இதுல என்ன, ஏன்னா இதுல வந்துட்டு ஃபிக்ஸடா ஒரு சேலரி மாதிரி கிடைக்காது அவங்களுக்கு. இப்போ வந்துட்டு பழைய ஓய்வு திட்டத்துல எடுத்தீங்க அப்படின்னா ஒரு எம்ப்ளாயி வந்துட்டு கடைசியா ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 50% பார்க்கும்போது 50,000 ரூபா ஓய்வூதியமா கிடைக்கும். அதே இது CPS முறைப்படி அப்படி கிடைக்காது. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட கான்ட்ரிபியூஷனரி ஸ்கீம்ல மொத்தத்துலையும் வேற, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட் பேஸ்டு அந்த மாதிரி இருக்கிறதுனால 15,000மோ 20,000மோ அது ஃபிக்ஸட் கிடையாது, not a fixed one.
ஸோ இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஃபிக்ஸ்டு சேலரி மாதிரி எங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் வேணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த ஒரு 20 வருஷமா இந்த போராட்டங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு எதிராக மட்டும் இல்லை, எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலுமே இந்த மாதிரி முன் வைப்பாங்க இவங்க. லைக் வந்துட்டு ஒவ்வொரு போராட்டங்களும் இது வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராக எதிர்த்து போராடுவாங்க. இப்போ கடைசியா இந்த கவர்மெண்ட் ஆட்சி முடிய போற இந்த தருவாயில TAPS scheme அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்துட்டு பழைய ரெண்டு ஸ்கீம்ல இருந்து எப்படி வேறுபடுது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இந்த ஸ்கீம் அப்படின்னா ரெண்டையுமே கலந்து வச்சு இப்போ உள்ள போராட்டக்காரங்களை திருப்திப்படுத்தும் வகையில ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, இவங்க கேட்ட ஒரு ஃபிக்ஸ்டு இன்கம் கேட்டாங்க. அந்த ஃபிக்ஸ்டு இன்கம் இங்க வரப்போகுது. ஆனா பிஎஃப் அதே மாதிரி OPS உள்ள மாதிரி பிஎஃப் இங்க கிடையாது, CPS உள்ள மாதிரி தான். இங்க அகெயின் எம்ப்ளாயிஸ் கான்ட்ரிபியூட் பண்ணணும், கவர்மெண்ட்டும் கான்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. CPSல ரொம்ப ஃபிக்ஸடா சொல்லிட்டாங்க, நம்மளும் 10% போடணும், கவர்மெண்ட்டும் 10% போடணும் அப்படின்ட்டு. இங்க இன்னும் அதுக்குண்டான முழுமையான தகவல் ஒன்றும் தரல. எம்ப்ளாயிஸ் 10% போட போறாங்க, மிச்சம் உள்ள கவர்மெண்ட் எத்தனை பர்சன்டேஜ் போட போறாங்க அப்படிங்கிறத ஜிஓ பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெளிவா தெரியும். ஸோ இங்கேயும் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. இன்வெஸ்ட் பண்ணிட்டு கடைசியா வாங்கின சம்பளத்துல 50% உங்களுக்கு அஷூர் பண்றாங்க. அதனாலதான் இந்த திட்டத்தோட பேரு தமிழ்நாடு அஷூர்டு பென்ஷன் ஸ்கீம்னு சொல்றாங்க. உங்களுக்கு கடைசியா வேற என்ன வித்ட்ரா பண்ணியிருந்தாங்களோ அந்த சேலரியில ஒரு 50% ஓய்வூதியமா உங்களுக்கு தர இருக்கிறாங்க. இப்போ வந்து ஏதாவது ஷார்ட் ஃபால் ஆச்சுன்னா அதை கவர்மெண்ட் அதை மேட்ச் பண்ணுவாங்க. அது போக கிராஜுவேட்டியும் உங்களுக்கு கொடுப்பாங்க. லம்சம்ங்கிற கான்செப்ட் கிராஜுவேட்டி அமௌண்ட் மட்டும்தான் TAPS பொறுத்த வரைக்கும். CPSல வந்துட்டு ஒரு 60% அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு லம்சமா கிடைச்சதுல அந்த லம்சம் அமௌண்ட் இங்க கிடைக்காது. OPSல பிஎஃப்பும் லம்சமா கிடைச்சது. அதனால இதுல லம்சம் வந்துட்டு TAPS ஸ்கீம்ல கம்பேரேட்டிவ்லி கம்மி தான். இப்போ இந்த TAPS ஸ்கீமை முக்கியமா போராடினாங்க இல்லையா, ஜாக்டோ ஜியோ அந்த மாதிரி அமைப்பினர் எல்லாருமே வரவேற்றிருக்காங்க. ஆனா இதுலயும் எங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி ஆக்டோ ஜியோ அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய ஒரு அமைப்பினர் வந்துட்டு அவங்க இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு நாங்க எதிர்பார்த்த முழு OPS திட்டத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை மறுபடியும் கேட்டுட்டு இருக்காங்க, முறையிட்டு இருக்காங்க. அது இன்னும் முழுசா வெளியே வரல, எந்த அளவுக்கு வீரியம் அடைய போகுதுன்ட்டு இன்னும் முழுசா வெளியே வரல. ஆனால் TAPS தான் இப்போ கவர்மெண்ட் ஆர்டருக்கு எடுத்துட்டு போக போறாங்க. அதாவது இதுதான் ஜியோ பாஸ் பண்ண போறாங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில தான் இனிமேல் வேலைக்கு சேர்றவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆனா இப்போ உள்ள பல பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் யோசிச்சு அனலைஸ் பண்ணி சொல்றது என்னன்னா, TAPS compare பண்ணும்போது CPSல தான் உங்களுக்கு ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில அனாலிசிஸ்லாம் சொல்றாங்க. என்ன மாதிரி அனாலிசிஸ் அப்படின்னா, லைக் வந்துட்டு 20% சொல்லியிருந்தோம் இல்லையா, 10% எம்ப்ளாயி போடுவாங்க, 10% கவர்மெண்ட் போடுவாங்க. அந்த மாதிரி கிரியேட் பண்ற கார்பஸே வந்துட்டு மோர் தென் 1 க்ரோருக்கு மேலே வர்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு கோடியே 30 லட்சத்துக்கு மேலே இந்த மாதிரிலாம் வரும். 30 வருஷம் லாங் சர்வீஸ்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் CPS முறைப்படியே பார்க்கும்போதே ஒரு 60% கையில கிடைக்கும் போது அந்த அமௌண்ட்டையே அவங்க ஒரு ஃபிக்ஸடு இன்கம்ல போட்டு ஒரு ரிட்டர்ன் எடுத்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வருமானமா அவங்களுக்கு கிடைக்கும். ஓய்வூதியத்தை கம்பேர் பண்ணும்போது அது மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில அனாலிசிஸ் சொல்றாங்க. இன்னும் முழுமை பரவாயில்ல, எந்த மாதிரி திட்டங்களை எடுத்துட்டு போக போறாங்கிறது தெளிவா தெரியல. ஸோ இந்த மாதிரி 3 திட்டங்கள் தான் இப்போதைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கு. இதை தவிர மத்திய சர்க்காரும் சில ஸ்கீம்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மகிட்ட உள்ள சில ஸ்கீம்ஸ் வந்துட்டு அப்படி மத்திய சர்க்காரில் உள்ள ஸ்கீமை பேஸ் பண்ணி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ CPS வந்துட்டு கிட்டத்தட்ட NPSக்கு ஈக்குவலண்டான ஒரு ஸ்கீம் தான். இப்போ கொண்டு வந்திருக்க TAPS scheme வந்துட்டு கிட்டத்தட்ட UPSன்னு சொல்லிட்டு யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் சொல்லிட்டு மத்திய சர்க்கார் அறிவிச்சிருக்க ஸ்கீமுக்கு ஈக்குவலண்டான ஒரு ஸ்கீம் தான். இந்த மாதிரி தான் ஸ்கீம்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க. Thank you.